பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று. மறுநாள் திருவிழாவுக்கு பெருந்திரளாய் வந்திருந்த மக்கள் இயேசு எருசலேமுக்கு வருகிறார் என்று கேள்வியுற்று குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போய், ஓசன்னா, ஆண்டவரின் பெயரால் வருகிறவர் போற்ற பெறுக, இஸ்ரவேலின் அரசர் போற்ற பெறுக என்று சொல்லி ஆர்ப்பரித்தனர். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த குருத்தோலை ஞாயிறு எங்களுக்கு நீர் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. வெற்றி ஆர்ப்பரிப்போடு எருசலேம் நகருக்குள் உம்மையே அர்ப்பணிக்க நீர் கடந்து சென்றதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த நாளில் இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பது உம்முடைய இரக்கத்தினால் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மையே கையளிக்கும் பொருட்டு எங்களுக்காகவும் எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்காகவும் எங்களுடைய நண்பர்களுக்காகவும் இந்த உலகத்தின் பாவங்களுக்காகவும் நீர் உம்மையே கல்வாரி பலியில் ஒப்பு கொடுப்பதற்காக நீர் எருசலேம் நகருக்குள் கடந்து சென்றீரே அப்பா. அதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்திற்கு வரவில்லை என்றால் நாங்கள் எப்பொழுதோ மாண்டு போயிருந்திருப்போம். எங்களுடைய பாவத்தின் நிமித்தம், பாவத்தினால் வந்த சாபத்தின் நிமித்தம் எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. எங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர், துயரங்கள் வரக்கூடிய நேரத்திலே உமது கல்வாரி சிலுவையை நாங்கள் உற்று பார்க்கும் பொழுது அவை எல்லாம் ஒரு பொருட்டாக இருப்பது இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட எங்கள் மீது மனம் இறங்குவீராக. நீர் எங்கள் மீது மனம் இறங்குவம் பொருட்டு நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு எதிராக பாவம் செய்தவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். யாருக்கு எதிராக பாவம் செய்திருக்கிறோமோ அவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஓசானா பாடி உம்மை ஆர்ப்பரித்து உம்மை துதிக்கிறோம் சுவாமி. எங்கள் மீது மனம் இறங்கும், எங்களோடு கூட கடந்து வாரும் அப்பா. அந்த நாளிலே ஒரு கழுதை குட்டியின் மீது ஏறி சென்று ஆண்டவரே உம்மை நோக்கி செபித்த பிள்ளைகள், உம்மை நோக்கி ஒவ்வொரு பிள்ளைகளும் மன்றாடிய நேரத்திலே அவர்களுக்காகவும் அவர்களுடைய பிள்ளைகளுக்காகவும் தந்தையிடம் பரிந்து பேசினீரே. அதே போல் இந்த நாளிலே நீர் எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா.
தகப்பனே, நீர் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கின்றீர். எங்களை கைவிடாத தெய்வமாய் இருக்கின்றீர். எங்கள் அன்பு நேசராய் இருக்கின்றீர். ஒளியின் கடவுளாய் இருக்கின்றீர். உன்னத தகப்பனாய் இருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் இந்த உலகத்தில் செய்த எல்லா காரியங்களையும் நினைத்து பார்க்கும் பொழுது நாங்களும் அதே போல் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய உள்ளம் ஏங்குகின்றது. ஆனால் நல்ல செயல்களை செய்யும் பொழுது எங்களுக்கு எதிராக எவ்வளவோ ஆபத்தான காரியங்கள் கடந்து வருகின்றன. அதை பார்க்கும் பொழுது ஆண்டவரே, நாங்கள் நம்பிக்கை இழந்து ஆண்டவரே பலவீனத்தோடு நல்ல நல்ல காரியங்களை செய்யாமல் கைவிட்ட நாட்கள் உண்டு. அதற்காக மனம் வருந்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மோடு பவனியாக வந்து இந்த நேரத்தில் மன்றாடுகிறோம் அப்பா. நீர் சிந்திய அந்த கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தும். எங்களை மட்டுமல்ல, எங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய பிள்ளைகளையும் தூய்மைப்படுத்தி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. பாவம் செய்து செய்து கெட்டு போய் இருக்கின்றோம். குற்ற உணர்வோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எதற்காக அந்த உலகத்தில் வாழ்கிறோம் என்கின்ற தற்கொலை எண்ணத்தோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றுகின்றீர். எல்லா செயல்களையும் அப்புறப்படுத்துகின்றீர். நீர் எங்களோடு கூட இருக்கிறபடியினால் நாங்கள் விடுதலை பெற்றவர்களாய் இருக்கின்றோம் அப்பா. எங்களை விடுவித்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்களை விடுவிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் விடுதலை அடைவோம் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, திருப்பாடல்கள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையை வாசிக்கும் பொழுது அதில் உம்முடைய அபாய குரலை நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே. என்னிறைவா, என்னிறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று ஆர்ப்பரித்து அந்த நேரத்திலே நீர் மன வருத்தத்தோடும் கவலையோடும் கல்வாரியிலே எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் ஆணி அடித்து அறைந்தீரே அப்பா. அதே போல் தகப்பனே, யார் யாரெல்லாம் தவறு செய்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உண்மையிலே எங்களிடம் மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தூயாதி தூயவரே, நீர் எப்பொழுதும் கூட இருக்கின்றீர் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, நாங்கள் எங்களுடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பார்க்கும் பொழுது எவ்வளவோ தவறு செய்திருக்கின்றோம், எவ்வளவோ குற்றம் புரிந்திருக்கின்றோம், எவ்வளவோ எவ்வளவோ செயல்களை உமக்கு எதிராக நாங்கள் புரிந்திருக்கின்றோம், உமது பெயரை கெடுத்திருக்கின்றோம், உமக்கு பிரியமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
உமது திருமுகத்தில் இருந்து வழிந்தோடிய அந்த பரிசுத்த இரத்தத்தினால் இந்த நாளிலே நீர் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைந்து உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே உண்மையுள்ள தெய்வமாய் இருக்கின்றீர். நீரே எங்களுக்கு நம்பிக்கையாய் இருக்கின்றீர். எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தக்கூடிய தெய்வமாயும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையோடு நீர் உமது சீடர்கள் வழியாக அந்த உலகத்தில் செயலாற்றினீரே. அதே போல் இந்த நாளிலே அதிகாலையிலே எழுந்து உமது திருமுகத்தை தரிசித்து கண்ணீரோடும் வருத்தத்தோடும் வேதனையோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலையும் அபாய குரலையும் கேட்டு அவர்களை ஆசீர்வதிப்பீராக. திருத்தூதர் பணிகள் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது இறை வார்த்தையை வாசிக்கின்றோமே. கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவது இல்லை என்பதை நான் உண்மையாகவே உணர்கிறேன் என்று அந்த நாளிலே ஆண்டவரே பேதுரு பேச தொடங்கினாரே. அநேக மக்கள் உம்மை ஏற்றுக்கொண்டு உமது வழியில் நடந்தார்களே. அதே போல் எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் உமது குரலை கேட்டு உம்மை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது பிள்ளைகளாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் தூய்மைப்படுத்தும், ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்ணீரையும் துடைத்து கவலைகளை எடுத்து மாற்றி உமது உள்ளங்கையில் பொறித்து வைத்து முகமுகமாய் அவர்களை பார்த்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட இறை பற்று இல்லாதவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். உம்மீது நம்பிக்கை இல்லாதவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். அவர்கள் மீது நீர் இரக்கத்தை பொழிந்து இடைவிடாது உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகளாய் அவர்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட இந்த குருத்தோலை ஞாயிறை கொண்டாட முடியாதபடி கேன்சர் நோயினாலும் ஆண்டவரே பல வகையான குணமாக்க முடியாத நோயினாலும் கஷ்டப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய் தந்தையரை ஒப்புக் கொடுக்கின்றேன். வயது முதிர்ந்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மரிக்கும் தருவாயில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. தொட்டு அவர்களை தூய்மையாக்கி குணமாக்கி அற்புத வல்லமையை வெளிப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நீர் அநேக பிள்ளைகளை தொட்டு கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்திலே நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, உமது இரக்கத்திற்காக உம்மையே நோக்கி கொண்டு இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக கண்ணீரோடு பரிந்து பேசும் அன்பு தாயே, எங்களுடைய பாவங்கள் மன்னிக்க பெறும் பொருட்டும் உமது மகனிடம் தொடர்ந்து பரிந்து பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.